நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய யூடியூப் சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்காங்க. பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க, ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் என்னுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, சுக்கிரனுடன் இணைந்த கிரகங்கள், இணையக்கூடாத கிரகங்கள். சுக்கிரனோட எந்தெந்த கிரகங்கள்லாம் சுக்கிரனோட இணையலாம், இணையக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவுல விளக்கமாக நம்ம பார்க்கலாங்க. முதல்ல சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இயற்கை சுபகிரகங்கள்ல இரண்டாவது அற்புதமான அதிகப்படியான ஒளியை தரக்கூடிய, எல்லாவற்றையும் கிரகத்தையும் சுபத்துவப்படுத்தக்கூடிய, அதாவது குருவினுடைய பார்வை அமைப்புல, இணைய அமைப்புல, அதனுடைய சுபத்தன்மை அமைப்புல 50% வரைக்கும் ஒளியை பெற்றுள்ள கிரகம் எதுன்னா சுக்கிர பகவான் தாங்க. இவர் வந்து நம்ம ஜோதிடத்துல அசுர குரு என்று அழைக்கப்படுவர் இந்த சுக்கிர பகவான். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அவருடைய தரக்கூடிய காரகம் என்ன அப்படின்னா தாம்பத்திய அமைப்பு. சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல மிக முக்கியமா வலிமையாக இருக்க வேண்டும் என்ற அமைப்பு உண்டுங்க. ஏன்னா சுக்கிரன் தாம்பத்திய அமைப்பு, மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னா சுக்கிர பகவான் ஆணுடைய ஜாதகத்துல. அதே போல களத்திர காரகன்னு சொல்லக்கூடியவர் இவர் தான். காலபுருஷனுக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவர். தாம்பத்திய அமைப்பு, சொகுசு வாழ்க்கை, வீடு, வண்டி, வாகனம், ஒரு மனிதன் சொகுசாக வாழ்றாங்க, நல்ல செலவு பண்றாங்க அப்படின்னாங்க, அதற்கு அமைப்பு வந்து சுக்கிர பகவான் நல்ல நிலையில் இருப்பதுங்க. இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் காரகத்துவம் வகிக்கக்கூடிய சுக்கிர பகவான் எந்த கிரகங்களோடு இணைந்தால் நல்லது, எந்த கிரகங்களோடு இணைந்தால் சரியில்லாத அமைப்பு அப்படிங்கிறத இந்த பதிவுல விளக்கமா பார்க்கலாங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் முதல்ல நம்ம சூரியனோடு சுக்கிரன் இணையலாமா அப்படின்னா டிகிரி அடிப்படையில மிக நெருக்கமாக இணையக்கூடாது. உதாரணத்திற்கு சுக்கிரன் கடக வீட்டில் இருக்காருன்னு வச்சுங்க. சுக்கிரன் கடகத்துல இருக்கார், அங்கேயே சூரியன் இருக்கார். பொதுவாகவே கடகம் மற்றும் சிம்மம் இது போன்ற இடங்களில் சுக்கிரனுக்கு பகைத்தன்மை உண்டு. ஆனால் எல்லாவற்றிற்கும் விதிவிலக்குகள் உண்டு. சுக்கிரன் அங்கே இருக்கின்றார், அவர் சுபத்தமாக இருக்கின்றார், ஒரு சந்திர அதியோகத்தில் இருக்கின்றார், அல்லது குருவினுடைய நேரடி பார்வையை பெறாமல் 5 9ஆம் பார்வையை பெற்றிருக்கின்றார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. குரு சுக்கிரனை நேரடியான பார்வையில் வரக்கூடாது. நேரடியாக குரு சுக்கிரனை பார்ப்பது என்பது சிறந்த அமைப்பு அல்ல. இருவரின் காரகத்துவத்தையும் தரக்கூடிய அளவில் இருவருமே இருக்க மாட்டாங்க. அதாவது குரு தரக்கூடிய காரகத்துவத்தை சுக்கிரன் தடுப்பார், சுக்கிரன் தரக்கூடிய காரகத்துவத்தை குரு தடுக்கக்கூடிய தன்மை வரும். அப்ப இந்த அமைப்புல கடக சிம்ம வீட்டுல சுக்கிரனுக்கு பகைத்தன்மையாக வருகின்றது. அதே நேரத்துல இந்த இடத்துல பகைத்தன்மையாக இருக்காரு, சூரியனோடு மிக நெருக்கமாக கூடுகின்றார் என்ற அமைப்பு இருந்தது அப்படின்னா இந்த இடத்துல சுக்கிரன் கடுமையாக பாதிக்கப்படுவார். ஏன்னா அஸ்தமனம் என்ற அமைப்புல வந்துடும். மிக நெருக்கமாக அப்படின்னா ஒரு 8 டிகிரி விலகி இருந்தாருன்னா அந்த பிரச்சனை இல்லை. மிக நெருக்கமாக 1, அதாவது 2 டிகிரி, 1 டிகிரி, 2 டிகிரியில மிக நெருக்கமாக இணையும் போது சுக்கிரனுடைய காரகத்துவம் அங்கே பாதிக்கப்படக்கூடிய தன்மையானது ஏற்படும் என்று சொல்லலாங்க. சுக்கிரனோடு சூரியன் இணைந்திருந்தாலும் டிகிரி அடிப்படையிலே விலகி இணைவது என்பது சிறந்த இணைவாக எடுத்துக்கொள்ளப்படுங்க. அதே போல சுக்கிரனோடு சந்திரன் இணையலாமா? சுக்கிரனோடு சந்திரன் இணையமானால் சுக்கிரனோடு சந்திரன் தாராளமாக இணையலாம். அந்த சந்திரனை பொறுத்தவரை என்ன அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இப்ப சுக்கிரனோடு சந்திரன் இணைனா பெரும்பாலும் ஒரு தேய்பிறை சந்திரனாக, அமாவாசை சந்திரனாக இருக்கக்கூடிய அமைப்புல தான் சுக்கிரன் அங்கே பாதிக்கப்படுவார். சுக்கிரனோடு சந்திரன் இணையக்கூடிய அமைப்பு அப்படின்னா அந்த இடத்துல அமாவாசை நெருங்கிய நிலையில வரும். சுக்கிரனை விட்டு சந்திரன் விலகக்கூடிய அமைப்புன்னு வரும்போது அந்த இடத்துல பௌர்ணமி, இந்த இடத்துல சுக்கிரன், இந்த இடத்துல சூரியன் இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு, சுக்கிரனோடு சந்திரன் இணைகிறார் அப்படின்னாலே இந்த இடத்துல என்ன வரும்? அமாவாசை நெருங்கின அமைப்பாக வரும். சந்திரன் இந்த இடத்துல இருக்காருன்னு வச்சுங்களேன், அப்ப அமாவாசை நெருங்கின அமைப்புல அந்த அமைப்புல சுக்கிரனோடு சந்திரன் இணைவது என்பது ஒரு சிறந்த இணைவாக இருக்க முடியாது. அந்த இடத்துல சுக்கிரன் தன்னுடைய ஒளியை சந்திரனுக்கு, சந்திரன் அங்கு பலப்படுவார், சந்திரன் பலப்படுவாரு, ஆனால் தான் வலிமை எடுக்கக்கூடிய தன்மையானது ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா பௌர்ணமி நிலையில நீங்க பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய பார்வை முழுமையாக சுக்கிரனுக்கு கிடைக்கும் போது சுக்கிரன் அங்கே வலிமை பெறுகின்றார் என்ற அமைப்புல வரும். அப்ப சுக்கிரன் வந்து மிக நெருக்கமாக இணைவது என்பது வளர்பிறை நிலையில இணைந்தால் பிரச்சனை இல்லைங்க. தேய்பிறை நிலையில் அவர் இணையும் போது சுக்கிரன் அங்கே பாதிக்கப்படுகின்றார் என்ற பாயிண்ட் வந்துருங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்கும்போது சுக்கிரனோடு செவ்வாய் இணையலாமா? சுக்கிரனோடு செவ்வாய் தாராளமாக இணையலாம். சுக்கிரன் இங்கே ஆட்சியாக இருக்கின்றார், அவரோடு செவ்வாய் இணைகின்றார். செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது பிருகு மங்கள யோகம், ஒரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துது. செவ்வாயோடு குரு இணைவதும் செவ்வாயோடு சுக்கிரன் இணைவதும் குருமங்கள யோகம், பிருகு மங்கள யோகம் என்ற ஒரு அற்புதமான யோகத்தை தருகின்றது. செவ்வாயோடு 100% சுக்கிரன் இணையலாம், சுக்கிரன் செவ்வாயோடு இணையலாம். ஆனால் சுக்கிரன் செவ்வாயோடு இணைவது அதை சனி பார்ப்பது, அதோடு சனியும் சேருவது, அதோடு ராகு சேருவது, இது போன்ற அமைப்பு இருக்கக்கூடாது. சுக்கிரன் செவ்வாய் இணையலாம், தனித்து இணையலாம், அது தவறு இல்லை. சுக்கிரன் நீச்சம் என்ற நிலையில் கூட செவ்வாய் இணையலாம், அதுவும் தவறு இல்லை. ஆனால் சுக்கிரன் செவ்வாயோடு இணைந்திருக்கின்றார், அதை சனி பார்க்கின்றார், அதோடு ராகு சேர்கின்றார் என்ற அமைப்புல தான் இந்த இடத்துல சுக்கிரன் பலமிழக்கின்றார். அப்ப சுக்கிரனோடு செவ்வாய் இணையலாமா என்றால் தாராளமாக இணையலாம். சுக்கிரன் செவ்வாய் இணைவு என்பது மங்கள யோகம், பிருகு மங்கள யோகம் என்கின்ற ஒரு அற்புதமான யோகத்தை தருகின்றது என்று எடுத்துக்கலாம். அதற்கடுத்து நாம் பார்க்கும்போது சுக்கிரனோடு புதன் இணையலாமா? எந்த நிலையிலும் சுக்கிரன் புதன் இருவருமே நட்பு கிரகங்கள். சுக்கிரனோடு புதன் இணைந்து அந்த லக்னத்திற்கு, ஒவ்வொரு லக்னத்திற்கும் அந்த இணைவை நம்ம எடுக்கணும். அந்த அமைப்புல பாத்தீங்கன்னா கன்னி லக்னமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தர்மகர்மாதிபதி யோகம் என்கின்ற ஒரு அற்புதமான யோகத்தை தரும். சுக்கிரனோடு புதன் இணையலாம். பொதுவாகவே சுக்கிரன் புதன் இணைவு ஒரு நல்ல இணைவு தான். இதுல ஒரு லக்னத்திற்கு அவர் நல்ல ஆதிபத்தியமும் ஒரு லக்னத்திற்கு சரியில்லாத ஆதிபத்தியம் வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அந்த இடத்துலதான் அதனுடைய இணைவுல வந்து சற்று குறைபாடுகள் ஏற்படும். ஆனா பெரும்பாலும் சுக்கிரன் புதன் இணைவு என்பது நல்ல இணைவு தான். ஆனா சுக்கிரன் புதன் இணைந்து அதோடு ராகு இணைவது, ஆனா எந்த நிலையிலையும் அதோடு கேது இணைவது குறையில்லை. சுக்கிரன் புதன் இணைந்து கேது இணைகின்றார் அப்படின்னா அதோடு சேர்ந்து இணைகின்றார்னா தவறு இல்லை. ஆனா சுக்கிரன் புதன் இணைவு என்பது நிச்சயமாக ஒரு நல்ல இணைவாகவே நம்ம எடுத்துக்கொள்ளலாங்க. சுக்கிரனோடு புதன் இணையலாம், சூரியன் இணையலாம், சந்திரன் அமாவாசை நிலையில தான் மேக்சிமம் இணைவாரு. அது போன்ற இணைவு என்பது ஒரு நல்ல இணைவாக. ஏன்னா பொதுவாகவே நீங்க பாத்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், புதன் இது எல்லாமே முக்கூட்டு கிரகங்கள். அதோடு சந்திரன் நெருங்கி இணை வராரு அப்படின்னா ஒண்ணு அமாவாசை நிலையில வருவாரு, அப்படி இல்லைன்னா அப்பதான் அமாவாசை விட்டு விலகி இருப்பார். அப்ப அது பெரிய ஒளித்தன்மை என்று நம்ம எடுக்க முடியாது. அமாவாசை நிலையில இணைகிறதும் அதை விட்டு விலகிய நிலையில இணைஞ்சாலும் கூட அது பெரிய ஒரு ஒளித்தன்மையோடு இருக்கின்றார். அங்கே சந்திரன் ஆனால் பலப்படுவார். அதாவது சுக்கிரனோடு சந்திரன் இணைந்தார். ஓகேங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்கும்போது சுக்கிரனோடு சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் தாராளமாக இணையலாம். குரு சுக்கிரனோடு இணைவது என்பது சிறந்த இணைவு இல்லைங்க. எந்த நிலையிலும் சுக்கிரனோடு மிக நெருக்கமாக குரு இணையும் போது இருவரின் காரகத்துவம் அங்கே பாதிக்கப்படும். தாம்பத்திய அமைப்பானது அந்த இடத்துல சிறப்பில்லாத நிலை ஏற்படும். எல்லாவற்றுக்கும் விதிவிலக்கு இருக்குங்க. சுக்கிரன் குரு இணைந்திருக்கின்றார், இருவரும் சந்திர அதியோகத்தில் இருக்கின்றனர், சந்திர அதியோகத்தில் இருக்காங்க. இந்த இடத்துல அதற்கு விதிவிலக்கு உண்டு. இதுல காரகத்துவம் பாதிக்கப்படும் சொல்றோமா, சுக்கிரன் குரு இணைகின்றார், அந்த இடத்துல வந்து காரகத்துவம் பாதிக்கப்படும் என்று சொன்னாலும் அந்த வீட்டினுடைய தன்மையை நீங்க பார்க்கணும். சுக்கிரனுடைய இந்த இடத்துல யாருடைய காரகத்துவம் பலமா பாதிக்கப்படும்? சுக்கிரனுடைய காரகத்துவம். ஏன்? சுக்கிரன் சூரியனுடைய வீட்டில் பகைத்தன்மையோடு இருக்கின்றார், ஆனால் குரு சூரியனுடைய வீட்டில் நட்பு நிலையோடு இருக்கின்றார். அப்ப இந்த இடத்துல யாருடைய காரகத்துவம் ரொம்ப பலமா பாதிக்கப்படும்? சுக்கிரனுடைய. ஆனால் இந்த இடத்துல சுக்கிரன் குரு இணைந்து ஒரு சந்திர அதியோகம், இந்த சுக்கிரன் கூட தான் இழந்த வலிமையை மீண்டும் பெறுகின்றார் என்ற அமைப்பு வருங்க. அது எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய தன்மை வரும். அப்ப சுக்கிரனோடு குரு இணையலாமா என்றால் சுக்கிரனோடு குரு இணையலாம். அதே போல சுக்கிரனோடு சனி இணையலாமா? எந்த நிலையிலும் சுக்கிரன் சனி சேர்க்கை என்பது நல்ல சேர்க்கை இல்லைங்க. சுக்கிரனோடு சனி சேரலாமா அப்படின்னா சுக்கிரனோடு சனி சேரும் போது சுக்கிரன் அங்கே பாவத்துவம் அடைகின்றார், ஆனால் சனி அங்கே சுபத்துவம் அடைகின்றார். இந்த இடத்துல சுக்கிரனோடு சனி இணைந்து சனி திசை வருதா சுக்கிர திசை வருதா? சுக்கிரனோடு சனி இணைவது, சுக்கிரனை சனி பார்ப்பது, இது போன்ற விஷயங்கள் ஒரு ஜாதகத்துல இருப்பது என்பது தாம்பத்திய அமைப்புல அல்லது சுப பிரிவினைய கூட அது தரும். அது 2ஆம் இடம் லக்னம், 7ஆம் இடம் குடும்பஸ்தானம் நல்லா இருக்கு, 7ஆம் இடம் நல்லா இருக்கு, அப்ப சுக்கிரன் சனி சேர்ந்திருக்காங்க. தாம்பத்திய அமைப்புல ஒரு வெளியில வேலை பார்க்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திடும். வெளிநாட்டிலே தொடர்ச்சியாக கணவரை ஈர்க்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். இது போன்ற விஷயங்களை அங்க தரும். ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் இங்கே இருக்கின்றார், சுக்கிரன் இங்கே நீச்சமாக இருக்கின்றார். அதே இடத்துல நீச்ச பங்கம் தான். ஆனா இந்த இடத்துல சனியுடைய பார்வை ஒற்றுமையா தான் இருக்காங்க, கணவன் ஒற்றுமையா இருக்காங்க. ஆனா என்ன பாயிண்ட், வெளியிடத்துல இருக்கார், கணவர் வெளியிடத்துல வேலை பார்க்கின்றார். 3 ஆண்டுகள் 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய தன்மை தானே ஏற்படுது. இதற்கு காரணம் என்ன? சுக்கிரன் புதன் இணைந்தது நல்ல இணைவு தான். ஆனா அதை சனி பார்த்தது. சனி பார்க்கும்போது அதனுடைய காரகத்துவத்துல ஒரு குறைபாட்டை ஏற்படுத்துகின்றார் என்ற பாயிண்ட் அங்க வந்துருங்க. அப்ப சுக்கிரன் சனி சேர்க்கை என்பது நல்ல சேர்க்கையா என்றால் சுக்கிரனோடு சனி சேர்வது என்பது பெரிய சிறந்த சேர்க்கை அல்ல. சுக்கிரன் இங்கே பாதிக்கப்படுகிறார் என்ற பாயிண்ட் வரும். ஓரளவுக்கு டிகிரி அடிப்படையில் மிக விலகி இருக்காரு. இங்கே சுக்கிரன் 2 டிகிரில இருக்காரு, சனி இந்த இடத்துல ஒரு 19-20 டிகிரி விலகி இருக்காருன்னா ஓரளவுக்கு அந்த பாதிப்பிலிருந்து சுக்கிரன் விலகுவார் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அப்ப சுக்கிரனோடு சனி சேர்வது என்பது பெரிய சிறந்த இணைவாக எடுத்துக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரனோடு ராகு இணைவலாமா? சுக்கிரனோடு ராகு எந்த நிலையிலும் இணையக்கூடாது. சுக்கிரனுடைய காரகத்துவம் அங்கே பாதிக்கப்படும். சுக்கிரன் ராகு இணைவு என்பது ஒரு நல்ல இணைவு கிடையாது. அதுவும் மிக நெருக்கமாக இணையும் போது சுக்கிரன் இங்கே கடுமையாக வலுவிழப்பார். இதுலதான் என்ன பாயிண்ட் நீங்க எடுக்கணும்னா, சுக்கிரதசை வருதா ராகுதசை வருதா? ராகுதசை வந்தா நல்லதுங்க. சுக்கிரனுடைய அனைத்து காரகத்துவத்தையும் ராகு தருவார். ஆனா சுக்கிரதசை வந்தா அனைத்து காரகத்துவமும் இங்கே ராகுவால் அடிபடும். இப்ப சுக்கிரனுடைய தசை வருதான்னு பார்க்கணும், மிக நெருக்கமாக இணைந்திருக்கான்னு பார்க்கணும். இல்ல சார் 18 டிகிரி விலகி இருக்காரு, அப்ப அந்த சுக்கிரனுடைய காரகத்துவம் அங்கே பாதிக்கப்படாது. சுக்கிரன் ராகு இணைந்து அதை சனியும் பார்ப்பது என்பது மேலும் சுக்கிரனை பலவீனப்படுத்தும், மேலும் சுக்கிரனை பலவீனப்படுத்தக்கூடிய தன்மை ஏற்படுத்தும் என்று சொல்லலாம். சுக்கிரனோடு ராகு இணைவு என்பது பெரிய நல்ல இணைவாக எடுத்துக்கொள்ள முடியாது. சுக்கிரனோடு கேது இணையலாங்க. சுக்கிரனோடு கேது தாராளமாக இணையலாம். சுக்கிரனோடு கேது இணையும் போது சுக்கிரன் இங்கே பலவீனப்பட மாட்டார். சுக்கிரன் கேது இணையும் என்பது நல்ல இணைவாக நம்ம எடுத்துக்கொள்ளலாங்க. இது போன்ற அமைப்புல சுக்கிரன் கிரகங்களோடு எந்தெந்த கிரகத்தோடு இணையலாம் அப்படின்னா சூரியனோடு இணையலாம், மிக நெருக்கமாக இணையக்கூடாது. சந்திரனோடு அமாவாசை நிலையிலோ அல்லது அமாவாசை விலகிய நிலையிலோ இணைவாரு, அது ஓரளவுக்கு தான் சந்திரனை பலப்படுத்தி சுக்கிரன் தன்னுடைய வலிமை இழப்பார். சுக்கிரனோடு செவ்வாய் இணையலாம். சுக்கிரனோடு புதன் இணைவது என்பது நல்ல இணைவு தான். அதே போல சுக்கிரனோடு குரு இணைவது என்பது ஒரு நல்ல இணைவாக எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. சுக்கிரனோடு சனி இணைவது என்பது சிறந்த இணைவல்ல. சுக்கிரனோடு ராகு இணைவது சிறந்த இணைவல்ல. சுக்கிரனோடு கேது இணைவு என்பது ஒரு நல்ல இணைவாகவே நம்ம எடுத்துக்கலாங்க. இது போன்ற இன்னும் பல பயனுள்ள ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.